வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை மந்தவெளி மாரிச்செட்டி தெருவில் கோவில் கொண்டுள்ள அருள்மிகு ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் ஆலய கும்பாபிஷேக விழா. சென்னை மந்தவெளி ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற்றது. நன்மயிலை என்று அழைக்கப்படும் நமது திருமயிலை சேத்திரத்தில் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக கோவில் கொண்டு பக்தாபீஷ்ட வரதனாய் விளங்கும் மந்தைவெளி மாரிச்செட்டி தெரு மயிலாப்பூர் கிராம பத்மசாலியர் குலத்தவர்களைச் சார்ந்த ஸ்ரீ அலமேல் மங்கை நாயிகா சமேத ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலில் கோபுரங்கள், மண்டபங்கள் புனர் நிர்மாண திருப்பணிகள் நடைபெற்று நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி மூணாம் நாள் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதியும் சுவாதி நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் அன்று காலை ஏழு மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள்ளாக கன்யா லக்கணத்தில் ஸ்ரீபெரும்புதூர் ஸ்ரீமத் பரமஹம்சயோதி அப்பன் உலகாறு ராமானுஜ எம்பயர் ஜியர் சுவாமிகள் முன்னிலையில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளித்தல், மகா அபிஷேகம், விசேஷ அலங்காரம், தீபாராதனை, தீர்த்த பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக மாலை ஏழு மணி அளவில் ஸ்ரீ அலமேல் மங்கா நாயிகா சமேத ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் சேஷ வாகனத்தில் திருவீதி உலாவும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய அறங்காவலர்கள் E Govindarajan, N Adisesan, V Loganathan மற்றும் மயிலாப்பூர் பத்மசாலியர் கிராமத்தைச் சார்ந்த ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் தேவஸ்தான திருப்பணி கமிட்டி மற்றும் தென் சென்னை பத்மசாலியர் சங்கத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.